இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது எந்த காளையோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டு வரலாற்றிலேயே அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட காளைகள் ஒன்றான தலை சிறந்த ஜல்லிக்கட்டு காளை வளர்க்கக்கூடிய குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்களோட நந்தா காளை. இந்த காளையோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். மாட்டோட பூர்வீகங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொன்னமராவதி பக்கத்தில் வையாபுரியை சேர்ந்த சுப்பையா அவங்க வீட்டில் பிறந்த கன்று. 2017 புதுக்கோட்டை மாவட்டம் விராலிப்பட்டியை சேர்ந்த லட்சுமணன் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து முதல் களமாக தேனிமலை ஜல்லிக்கட்டில் அவுக்குறாங்க. அவுத்த மொதல் வாடியில் மாடு வந்து போக்கு மாடாக தான் இருந்திருக்கு. 2018 அன்னவாசல் ஜல்லிக்கட்டில் அவுத்துருக்காங்க. அங்கே தன்னை பிடிச்ச வீரரை மாடு கொம்பால் குத்தி கழட்டி போட்டு ஒரு விளையாட்டு மாடாக அறிமுகமாகுது. கிட்டத்தட்ட மொத்தத்துக்கு இந்த மாடு வந்து ஒரு 80 வாடி கிட்ட அவுத்த மாடு. 2021 புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த நகரப்பட்டி பூசாரி வாங்கிட்டு வந்து மாட்டுக்கு நந்தான் பேர் வச்சு முதல் களமாக புகழ்பெற்ற மதுரை சக்குடி ஜல்லிக்கட்டில் அவுக்குறாங்க. அங்கே மாடு நல்ல ஒரு விளையாட்டு. அவங்கள்ட்ட வந்து ஒரு 7-8 டூர் அவுத்துறாங்க. அவுத்த எல்லா வழியுமே நல்ல விளையாட்டு. 2024 மதுரை மாவட்டம் குளமங்கலத்தை சேர்ந்த வக்கீல் திருப்பதி அவங்க நந்தா வாங்கிட்டு வந்து மாட்டை அதுக்கப்புறம் அவுக்குறாங்க. அவங்க அவுத்த எல்லா ஊர்லையுமே மாடு நல்ல விளையாட்டு. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டிலேயே அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு காளை அப்படிங்கிற ஒரு தனிச்சிறப்பு பெற்றிருக்கு. நல்ல ஒரு தரமான விளையாட்டு மாடு, பல சிறப்பு பரிசுகளை வென்றிருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். 2026 இன்னும் சிறப்பாக விளையாண்டு காளையோட உரிமையாளரான குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்களுக்கு சிறப்பான முறையில் பேர் எடுத்து கொடுக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.